பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி, வால்பாறை சட்டமன்ற தொகுதி, ஆனைமலை கிழங்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் தேர்தல் அலுவலகத்தை தி.மு.க வேட்பாளர் கே. ஈஸ்வரசாமி திறந்து வைத்தார். இந்நிலையில் இன்று கிணத்துக்கடவு தொகுதிக்குட்பட்ட மலுமிச்சம்பட்டியில் தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்தார். காலை பரப்புரையை துவக்கிய தி.மு.க வேட்பாளர் ஈஸ்வரசாமி மதியம் மலுமிச்சம்பட்டியில் உள்ள மதுக்கரை ஒன்றிய துணை பெருந்தலைவர் MRR Prakash இல்லத்தில் தி.மு.க நிர்வாகிகளை சந்தித்தார். அங்கு அவருக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். MRR Prakash வேட்பாளருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்தினார். பல்வேறு கட்சி நிர்வாகிகளும் வேட்பாளருக்கு சால்வை மற்றும் புத்தகங்களை வழங்கி வாழ்த்தினர். மேலும் மலுமிச்சம்பட்டியில் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைக்க வந்தவருக்கு மேலதாளங்களுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி ஆளுயர ரோஜா மாலை அணிவிக்கப்பட்டது. தேர்தல் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் புகைப்படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி மரியாதை செய்தனர். மலுமிச்சம்பட்டியில் மெயின் ரோடு, பஞ்சாயத்து ஆபீஸ் ஆகிய பகுதிகளில் பொதுமக்களிடையே வாக்கு சேகரித்தார். மாநில அரசு செய்து வருகின்ற நலத்திட்டங்கள் பற்றியும் ஒன்றிய அரசு மூலம் கொடுக்கப்படும் நிதியின் மூலம் தமிழ்நாட்டிற்கு, குறிப்பாக பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு செய்ய வேண்டிய பணிகள் பற்றி பேசினார். விவசாயிகள் காய்கறிகளை பதப்படுத்த வசதியாக குளிர்பதன கிடங்கு அமைக்கப்படும் என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மதுக்கரை ஒன்றிய மற்றும் கிணத்துக்கடவு தொகுதி மற்றும் குறிச்சி பகுதி நிர்வாகிகள் மற்றும் பெண்கள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.